கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் வருட ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏப்ரல் பதினாலுலேருந்து ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் குரு சாதகமற்று இல்லாமல் போனாலும் அவரோட பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது ஸ்தானங்களில் விழுகிறதுனால குறை அனைத்தும் விலகி நன்மை உண்டாகும். குடும்ப தேவை நிறைவேறும். பணியாளர்களுக்கு சலுகை கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். பணிச்சுமை கூடும். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் சீராக இருக்கும். போட்டியாளர்களால் பிரச்சனை தலை தூக்கலாம். புதிய வியாபாரத்தை தவிர்க்கிறது நல்லது. கலைஞர்களுக்கு விருது பாராட்டு போன்றவை கை நழுவி போகலாம். அரசியல்வாதிகள் பிரதிபலன் எதிர் எதிர்பார்க்காம உழைக்க வேண்டியது இருக்கும். மாணவர்கள் அக்கறை எடுத்து படிக்க வேண்டியது இருக்கும். குருவின் பார்வையால் சிலருக்கு வெளிநாடு செல்ற யோகம் இருக்கு. விவசாயிகள் மானாவாரி பயிர்களில் நல்ல மகசூல் கிடைக்கிற மாதிரி இருப்பாங்க. பெண்கள் ஆடம்பர செலவை தவிர்க்கணும். சகோதரிகள் ஆதரவோடு இருப்பாங்க. ஆகஸ்ட் ஒன்னுலேருந்து ஆகஸ்ட் ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். தேவை அனைத்து நிறைவேறும். தம்பதியிடையே ஒற்றுமை மேம்படும். உதவினர் உதவிகரமாக செயல்படுவாங்க. தடைப்பட்ட திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வீடு வாகன யோகம் கிடைக்கும். பணியாளர்கள் எதிர்பார்த்த சலுகை கிடைக்க பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் சேமிக்கும் விதத்தில் ஆதாயம் கிடைக்கும். ஆனால் கேதுவால் அவ்வப்போது பண விரயம் ஏற்படலாம். கலைஞர்கள் எளிதில் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவாங்க. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி கிடைக்க சற்று தாமதமாக ஆகும். மாணவர்கள் கல்வியில் சிறப்படைவாங்க. போட்டியில் பங்கேற்று வெற்றி காண்பர். விவசாயிகள் வளர்ச்சி பாதையில் போவாங்க. வழக்கு விவகார முடிவு திருப்தி அளிக்கும். பெண்கள் குடும்பத்தாரின் அன்பை பெறுவர். விருந்து விழாவான்னு சொல்லிட்டு போயிட்டு வருவாங்க. சுய தொழில் புரிகிற பெண்களுக்கு வங்கி கடன் சீக்கிரமாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி ஒன்றுலேருந்து ஏப்ரல் பதிமூணு வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆதரவோடு இருப்பாங்க. ஆடம்பர செலவை தவிர்க்கிறது நல்லது. சுப நிகழ்ச்சிகள் தடைபடலாம். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரலாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை ஏற்பட வாய்ப்புண்டு. தொழில் வியாபாரத்தில் குருவின் பார்வை பலத்தால் வருமானம் உயரும். புதிய தொழில் முயற்சி ஓரளவு வெற்றி தரும். கலைஞர்கள் விடாமுயற்சியால் புதிய ஒப்பந்தம் கிடைக்கப் பெறுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு சுமாரான வளர்ச்சி உண்டு. பதவி கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். சொத்து வாங்குற எண்ணம் தள்ளி போகும். பெண்கள் குடும்ப நலனுக்காக விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பயணத்தின் போது கவனமாக இருக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்கிறது நல்லது. வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செல் அர்ச்சனை பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. போயிட்டு வர வேண்டிய கோவில் பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கோவில். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.